எதிர்பாராத நேரத்தில் பண வரவை தரும் சக்தி வாய்ந்த மந்திரம். நீங்கள் எப்போதாவது நினைத்ததுண்டா, நான் எவ்வளவு உழைத்தாலும் பணம் கையில் நீடிக்கவில்லை, அல்லது கடன் பிரச்சனையிலிருந்து ஒரு நாள் விடுபட முடியுமா என்று? அப்படியான சிக்கல்களிலிருந்து விடுபட மகாலட்சுமி தாயாரின் அருள் மிகப்பெரிய உதவியாக இருக்கும். மகாலட்சுமி அருள் தரும் மந்திரம் ஸ்ரீம் ஐஸ்வர்யம். இது சாதாரணமான மந்திரம் இல்லை. இது மகாலட்சுமியின் சக்தியை அழைக்கும் மந்திரம். இந்த மந்திரத்தை முழு மனதார சொல்லி வந்தால் எதிர்பாராத நேரத்தில் பணவரவு கூடும். அடமானத்தில் வைத்த நகைகள் திரும்ப வரும். மன நிம்மதியும் குடும்ப அமைதியும் பெருகும். எப்படி சொல்ல வேண்டும்? எந்த நேரத்திலும் சொல்லலாம் இந்த மந்திரத்தை. எந்த விரதமும் தேவையில்லை, பூஜை சாதனங்கள் தேவையில்லை. குறைந்தபட்சம் ஐந்து நிமிடங்கள் மனதார உச்சரிக்கவும். முடிந்தவரை அசைவம் சாப்பிடாமல் இருப்பது சிறந்தது. இந்த மந்திரத்தை நம்பிக்கையுடன் நிதானமாக சொல்லுங்கள். மகாலட்சுமி தாயார் உங்கள் வாழ்க்கையில் ஐஸ்வர்யம், நிம்மதி, செல்வ செழிப்புகளை வாரி வழங்குவார். ஸ்ரீம் ஐஸ்வர்யம், ஸ்ரீம் ஐஸ்வர்யம், ஸ்ரீம் ஐஸ்வர்யம். இது போன்ற ஆன்மீக நன்மை தரும் தகவல்களுக்கு Makkal Naatkaati யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறந்துடாதீங்க நண்பர்களே.